நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Celebrating SPB Round நடக்குது. இதுல கடந்த சில வாரங்களாவே, அதாவது 3 வாரங்களா யாருமே எலிமினேட் செய்யாத காரணத்தினால இந்த வாரம் நடக்கிற Celebrating SPB ரவுண்ட்ல கண்டிப்பா Elimination இருக்கும்னு நடுவர்கள் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு சூப்பர் Singerல மக்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச ஒரு திறமையான போட்டியாளர் எலிமினேட் ஆகி இந்த ஷோ விட்டு வெளியே போயிருக்காங்க. அப்படி இருக்க இந்த வாரம் எலிமினேஷனை பொறுத்த வரைக்கும் இது Super Singer ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல கிட்டத்தட்ட 50,000 பாடல்களுக்கு மேல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க இசை ஜாம்பவானான SPB அவர்களை கொண்டாடுற வகையில Celebrating SPB Round நடக்குது. இதுல மியூசிக் டைரக்டர் GV Prakash மற்றும் ஆக்டர் Ivana அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல அற்புதமா பாடி வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு SPB trophy வழங்கப்படுது. இதற்காக நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே SPB அவர்களுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. இருந்தாலும் இதுல இருக்க சில போட்டியாளர்கள் மட்டும் சில குறைகளோட பாடிய காரணத்தினால அவங்களுடைய இந்த வார ஸ்கோரை மட்டும் வச்சு பார்க்காம கடந்த 3 வாரங்களா அவங்க எடுத்த ஸ்கோர் எல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதுல இருக்க 13 திறமையான போட்டியாளர்கள்ல 2 பேர் ரொம்பவே கம்மியா ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்க இன்னைக்கு இதுல இருந்த நடுவர்கள் கடந்த சில வாரங்களாவே அடிக்கடி டேஞ்சர் ஜோனுக்கு வந்திருந்த THANSEERA அவர்களை டைரக்டாவே இந்த ஷோ விட்டு எலிமினேட் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு டோக்கன் ஆஃப் லவ் ஒரு சின்ன டிராபியும் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் நடந்த Super Singer Season 10 Celebrating SPB ரவுண்ட்ல ரொம்பவே திறமையான போட்டியாளரான THANSEERA அவர்கள் எலிமினேட் ஆனதை பத்தியும் இப்ப இதுல மீதி இருக்க 12 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சது யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.